மனைவி தற்கொலைக்கு காரணமான பெட்ரோல் பங்க் ஊழியரை வெட்டி கொலை செய்துவிட்டு கார் மோதி இறந்ததைப் போன்று சித்தரித்த இருவரை கயத்தாறு போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு அருகே உள்ள காப்புலிங்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் 30 வயது சங்கிலி பாண்டி. இவர் கடம்பூரில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து வந்தார். அவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் வழக்கம் போல தனது பைக்கில் சங்கிலி பாண்டி வேலைக்குச் சென்றார். கயத்தாறிலிருந்து கடம்பூர் செல்லும் சாலையில் சத்திரப்பட்டி அருகே அவர் எதிரே வந்த கார் மோதி உயிரிழந்து கிடப்பதாகவும் அவர் மீது மோதிய கார் ஆளில்லாமல் அருகிலேயே நிற்பதாகவும் கயத்தாறு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அங்கு விரைந்து சென்ற போலீசார் சங்கிலி பாண்டி உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தை ஏற்படுத்திய காரையும் காவல் நிலையத்திற்கு எடுத்து வந்து விசாரணை நடத்தினர். சங்கிலி பாண்டியின் சடலத்தை ஆய்வு செய்த போது அவரது உடல் பகுதியில் அரிவாள் வெட்டுக்காயங்கள் இருந்ததால் நடந்தது விபத்து அல்ல, வெட்டி கொலை செய்துவிட்டு கார் விபத்தில் இறந்ததைப் போன்று ஜோடிக்கப்பட்டிருப்பதை போலீசார் உறுதிப்படுத்தினர். இதையடுத்து கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணையை துரிதப்படுத்தினர். அதற்காக 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. கார் சிக்கியிருப்பதால் அதன் உரிமையாளர் யார் என்று விசாரித்ததோடு சங்கிலி பாண்டி கொலை செய்யப்பட்ட இடத்தின் அருகில் இருக்கும் காட்டுப்பகுதியை முற்றுகையிட்டும் தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. அப்போது காட்டில் பதுங்கியிருந்த இருவர் போலீசாரை கண்டதும் அங்கிருந்து தப்ப முயற்சித்துள்ளனர். அவர்களை போலீசார் சுற்றி வளைத்து பிடித்து விசாரணை நடத்தியுள்ளனர். அவர்கள் காப்பிலிங்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சண்முகராஜ் மற்றும் மகாராஜன் என்பது தெரியவந்தது. இருவரையும் கைது செய்து கயத்தாறு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது சங்கிலி பாண்டியை கொலை செய்தது தாங்கள்தான் என்று அவர்கள் ஒப்புக்கொண்டதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கொலைக்கான காரணம் குறித்தும் பரபரப்பான வாக்குமூலம் அளித்துள்ளனர். கைதான சண்முகராஜின் மனைவி கடந்த ஆண்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவருக்கும் சங்கிலி பாண்டிக்கும் தொடர்பு இருந்ததாக சர்ச்சை ஏற்பட்டது. அதனால் சண்முகராஜ் மனைவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் தன்னுடைய மனைவியின் தற்கொலைக்கு காரணம் சங்கிலி பாண்டிதான் என்று நினைத்து அவரை பழிவாங்க சமயம் பார்த்து காத்திருந்ததாகவும் அதன்படியே பைக்கில் சென்ற அவரை மடக்கி கொலை செய்துவிட்டு விபத்து போல் சித்தரித்ததாகவும் சண்முகராஜ் விசாரணையின் போது தெரிவித்திருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் கூறினர். இதையடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர்.
மனைவி தற்கொலைக்கு காரணமானவரை கொலை செய்துவிட்டு கார் மோதி விபத்தில் உயிரிழந்ததைப் போன்று சித்தரித்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.